மேடை மற்றும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அத்தனை சான்றோர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நிவேதிதா மேடத்தை நான் நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கும்போது எந்த ஒரு தலைப்புக்கு ஒரு மாற்று கோணம் தேவையோ, இதுவரைக்கும் எனக்கு கிடைக்காத சில விளக்கங்கள் ஒரு கூடுதல் உயரத்தில் தேவையோ, அந்த மாதிரி தலைப்புகளுக்கு நான் அழைக்கிறது வழக்கம். இல்லை நான் அந்த நிகழ்ச்சியை நேர்காணல் பண்ணலை நடத்தலைன்னா கூட அவங்க பேரை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி நேரங்களில் முக்கியமான தலைப்புகளில் நாங்கள் இருவரும் விவாதித்திருக்கிறோம். ஆனால் இந்த விசில் புத்தகத்தை படித்து முடித்த பிறகு எப்படிப்பட்ட ஒரு நபரை நாம் அழைச்சிருக்கோம் அந்த நிகழ்ச்சிக்கு அப்படின்னு எனக்கு கொஞ்சம் வியப்பாக இருந்தது. அந்த புத்தகத்தில் பல இடங்களில் ஒரு பெண் எந்த அளவுக்கு இந்த சமூகத்தால் நசுக்கப்படுறாங்க அப்படிங்கிறத என்னால் ஒரு ஊடகவியலாளராக புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஏன்னா அந்த விசில் கதை அப்படிங்கிறது நிவேதிதாவோட கதை மட்டுமல்ல, இந்த அரங்கத்தில், மேடையில், என் வீட்டில், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய, நான் பணிபுரிகிற இடத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண்களின் கதைகளாக தான் இது இருக்குது. ஒவ்வொரு பெண்ணும் இதே மாதிரியான சூழல்களை எதிர்கொண்டு தான் கடந்து தான் ஏதேனும் ஒரு துறையில் ஒரு உச்சத்துக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிறத என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. கா இளம் வயது கல்வியில் தொடங்கி, காதல் தொடங்கி, படிப்படியாக அவங்களுடைய வேலை அப்படின்னு தொடங்கி பல சூழல்கள் அந்த புத்தகத்தில் விவரிக்கப்படுது. அதில் எனக்கு தொடக்கத்தில் ரொம்ப மனசுக்கு பிடிச்ச விஷயமாக இருந்தது கெவினுக்கும் நிவேதிதாவுக்கும் இடையிலான அந்த நட்பு. அவங்க அதை காதல் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் காதல் இருந்ததை நான் கொஞ்சம் தூரம் படித்த பிறகு அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த பையன் வந்து பாய்சன் சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிடுறான். இவங்க போய் பார்க்கவே இல்லை. நண்பர்கள் எவ்வளவோ வலியுறுத்துறாங்க, போய் பார்க்கவே இல்லை. அப்போ காதல் இல்லையோ அப்படின்னு பா படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு இடத்துல நல்ல வேளை கெவின் குரங்கனுக்கு எதுவும் ஆகவில்லை அப்படின்னு எழுதுறாங்க. பொதுவாக நமக்கு யாரையாவது பிடிக்கலைன்னா நாய் குரங்கு பேயின்னு திட்டுவோம். பிடிச்சா, ரொம்ப பிடிச்சாலும் நாய் குரங்கு பேயின்னு திட்டுவோம். இது ரொம்ப பிடிச்சு எழுதப்பட்ட கெவின் குரங்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் கழித்து படிக்கிறேன், சரி உண்மையிலேயே ஒரு நட்பு தானோ அப்படின்னு பார்த்தா, அப்புறம் இன்னொரு வகுப்பில் ரெண்டு பேரும் வந்து சந்திக்கிறாங்க. கெவின் ரியாக்ட் பண்ணவே இல்லை. நிவேதிதாவை பார்க்கும்போது கெவின் ரியாக்ட் பண்ணவே இல்லை, கண்டும் காணாமல் கடந்து போகிறார். கெவினுக்கு எந்த படபடப்பும் இல்லை, ஆனால் நிவேதாவுக்கு இதயம் உச்சத்தில் துடிக்குது, ரொம்ப படபடப்பு வேர்க்குது. ஏன் கெவின் நம்மளை கண்டுக்கவே இல்லை, இப்படி லெஃப்ட் ஹேண்டில் ட்ரீட் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு பதட்டம் இருக்குது. அப்போ மனதுக்குள் ஆழமான காதல் கெவின் மீது இருந்திருக்கிறது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஊடகவியலாளர் என்னால் பார்த்த விதத்தில் என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஒருத்தர் கண்ணை பார்க்கிற போதோ ஐந்து நிமிடங்கள் பேசுகிற போதே என்னால் புரிந்து கொள்ள முடியும் அவர் எந்த திசை நோக்கி அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு பயணிக்க போகிறார் அப்படின்னு. அந்த அடிப்படையில் எனக்கு ரெண்டு இடங்களில் படித்த போது எனக்கு புரிஞ்சது. அப்புறம் அந்த பையன் வந்து நான் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். அந்த பையன்கிட்ட ஒரு நேர்மை பிடிச்சிருந்தது. ஏன்னா நீ தான் என்னை லவ் பண்ணல பண்ணுறேன்னு சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு அதை கடைசி வரைக்கும் காத்திருந்திருக்கிறார் நிவேதிதா, தன்னோட லவ்வை வந்து ஏற்றுக்குவாங்க அப்படின்னு காத்திருந்து வரலேங்கிற போது தான் இன்னொரு பெண்ணை நேசிப்பதாக சொல்றார். அந்த இடத்துலையும் கெவின் மீதான காதலை நிவேதிதா எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னா, இடி இறங்குது என் மனசுல அப்படின்னு. அப்போ புரிஞ்சுக்கிட்டேன், கெவின் மீது மிக மிக ஆழமான ஒரு உணவுபூர்வமான ஒரு காதல் கெவின் நிவேதிதாவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு. ஏனோ அவங்க குடும்பச் சூழல் காரணமாகவோ அம்மாவின் அழுத்தம் காரணமாகவோ அவங்க அதை சொல்லாமையே மறைத்து கடந்து சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஏன்னா அவங்க அதை எழுதிட்டதுனால நான் அதை டீகோட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கேன். அதுக்கப்புறம் அம்மா மேலே ஒரு கோபம் இருந்ததை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இவங்களுக்கும் அங்கே இருந்த மோகன் என்பவருக்குமான ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு யாரோ ஒருத்தர் கொடுத்த செய்தியின் அடிப்படையில் அம்மாவும் அப்பாவும் புறப்பட்டு வந்துடுறாங்க. இப்போ அம்மா ரொம்ப கோவப்படுறாங்க, அப்பா ரொம்ப ஆவேசப்படுறாரு, பேசுகிறாங்க. அதில் அந்த ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம், அவங்க பதிவு பண்ண அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். உலகத்தில் மிக பெரிய நம்பிக்கை துரோகம் எதுனா, ஒரு அம்மா தன் மகளை சந்தேகப்படுவது. ஒரு அம்மா வந்து மகளையோ ஒரு மகனையோ சந்தேகப்படுவது. யாரோ எழுதின மொட்டை கடிதாசை மீது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நம்பிக்கை வருது. ஆனால் பெற்று வளர்த்த மகள் மீது மகன் மீது அம்மாவும் அப்பாவுக்கும் நம்பிக்கை வரலையே, நான் சொல்கிறேன்ல ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த நம்பிக்கை ஏன் உங்களுக்கு வரல அப்படின்னு அவங்க கேட்டிருப்பாங்க. ரொம்ப ஒரு தனி மனிதர், ஒரு ஆண், ஒரு குடும்பம், ஒரு அலுவலகம், ஒரு சமூகம் எப்படி ஒரு பெண்ணை ப பல்வேறு நிலைகளில் எதிர்கொண்டே இருக்குது அப்படிங்கிறத பல இடங்களில் நிவேதிதா ரொம்ப ஆழமாக அதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த குடும்பம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு ரொம்ப முக்கியமானது. அங்கிருந்து தான் அதை வந்து தொடங்கணும். வெண்ணிலாவுடைய கவிதை மாதிரி உள்ளே வீசப்படும் செய்தித்தாளை அப்பாவிடம் கொண்டு போய் கொடுப்பதற்கும், கீரை விற்பவள் அழைத்தால் அம்மாவை அழைப்பதற்கும் குழந்தை கற்றுக்கொள்கிறது, யாரும் கற்றுக் கொடுக்காமலேயே அப்படின்னு ஒரு கவிதை, அவங்களோட கவிதை. அது மாதிரி ஒரு ஆண் குழந்தை எப்படி வளர்க்கப்படுகிறது இந்த சமூகத்தில், குடும்பத்தில் அப்படிங்கிறதான் அவங்க எப்படி ஒரு பெண்ணை அணுகிறாங்க அப்படிங்கிறதுக்கான பிரதிபலிப்பாக இருக்கும். நான் பார்த்த வரையில் எங்கள் குடும்பங்களில் எங்கள் வீட்டு பெண்கள் எப்படிலாம் நடத்தப்பட்டாங்களோ அப்படிதான் நிவேதிதாவும் நடத்தப்பட்டிருக்கிறாங்க. எனக்கான அடுத்த தலைமுறை, பெண் தலைமுறையில் தொடங்கி எனக்கான அடுத்த தலைமுறை என் குழந்தைகள் எப்படி பெண்களை நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான சில ஜனநாயக ரீதியிலான வழிமுறைகளை நாங்கள் எங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதன் வெளிப்பாடாக எங்கள் வீட்டு பெண்கள் படிக்கிறார்கள், எங்கள் வீட்டு பெண்கள் வாசிக்கிறார்கள், எங்கள் வீட்டு பெண்கள் புத்தக கடைக்கு போகிறாங்க, எங்கள் வீட்டு பெண்கள் தொலைக்காட்சிகளில் டிபேட் நிகழ்ச்சிகளை பார்க்குறாங்க, அரசியலை விவாதிக்கிறார்கள். இப்படி ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு எங்களால் நகர்த்த முடிஞ்சிருக்கு. அதற்கான சாத்தியக்கூறுகளையும் எங்கள் குடும்பங்களில் நாங்கள் தொடங்கியிருக்கோம். ஆனால் இன்னும் பல குடும்பங்கள் பெண்களை அப்படியாக அணுகக்கூடிய ஒரு சூழலை தான் இருக்குது. அவங்க டூ வீலர் வாங்கியிருக்காங்க அந்த சம்பளத்தில். அதுவும் திருச்சி வானொலியில் செய்தி தொலைக்காட்சியிலலாம் வேலை செஞ்சு விளம்பரங்களுக்கு வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து கிடைச்ச காசில் ஒரு பைக் வாங்குறாங்க. அந்த பைக் வந்து எவ்வளவு ஒரு சுதந்திரத்தின் வெளிப்பாடு, ஒரு பெண்ணுக்கு முன்னேற்றத்திற்கு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சமீபத்தில் பிபிசியில் ஒரு கட்டுரை வந்திருக்கும், எத்தனை பேர் படிப்பதற்கு வாசிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு கிடைச்சிருக்குன்னு தெரியல, போய் வாசிச்சு பாருங்க. புதுக்கோட்டையில், நான் சேர்ந்த மாவட்டம் அது, புதுக்கோட்டையில் பெண்களுக்கு சைக்கிள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஜெயசித்ராங்கிற ஒரு தலைமை ஆசிரியை சைக்கிள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை தரம் எவ்வளவு தூரம் மேம்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத அந்த கட்டுரையில் அவங்க பதிவு செஞ்சிருப்பாங்க. டூ வீலர் வாங்கின பிறகு அவங்க அடைஞ்ச சுதந்திரம், அவங்க அடைந்த வளர்ச்சி குறித்து அந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருப்பாங்க. பொதுவாக இந்த சமூகத்தில் ஒரு பெண் தன் வாழ்வின் இறுதி வரை ஒரு ஆணை சார்ந்து இருக்கிறது இல்லை இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய சுயமரியாதைக்கான இழுக்கு, அது பெரிய அவமானம், ரொம்ப கஷ்டம். அப்பாவை, கணவனை, மகனை, சகோதரனை, கணவனை, இப்படி ஏதோ ஒரு நிலையில் தன் வாழ்வின் தொடக்கம் தொடங்கி வாழ்வின் இறுதி வரை ஒரு படத்துக்கு போகணும் நூறுரூவா கொடுங்க, ஒரு சேலை வாங்கணும் நூறுரூவா கொடுங்க, ஒரு பண்டிகைக்கு ஒரு ஆட்டோவுக்கு காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு கேட்டு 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 வாங்குற, இல்லை அதற்கு கணக்கு சொல்கிற அந்த தன்மை இருக்குல்ல, அது ரொம்ப டிஸ்டர்பிங்கான ஃபேக்டர் தான். நான் நேரில் பார்த்துருக்கேன், மகனாக பார்த்துருக்கேன், கணவனாக அதை நான் செய்கிறேன். அது மாதிரி பல்வேறு நிலைகள் அதை நான் புரிந்து கொள்கிறேன். ரொம்ப பெண்களை ரொம்ப சிரமப்படுத்துகிற, உளவியல் சிக்கலுக்கு உள்ளாக்குகிற, அவங்களுடைய சுயமரியாதையை அசைச்சு பார்க்குற ஒரு விஷயம். வாழ்வின் தொடக்கம் தொடங்கி இறுதி வரைக்கும் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு ஆணை சார்ந்தே வாழ வேண்டிய கொடூரம் வந்து உச்சகட்ட கொடூரம். அதை இப்போ நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்கும்போது நான் டிஸ்டர்ப் ஆகிறேன், நான் எங்கள் அம்மா கிட்ட கேட்கும்போது கூட நான் டிஸ்டர்ப் ஆவேன். என் கையில் பக்கெ பாக்கெட்டில் காசு இருக்கிற போது தான் நான் ஒரு சுயமரியாதை மிக்க இளைஞனாக உருவாக முடியுதுங்கும் போது ஒரு பெண்ணுக்கு அது ரொம்ப ரொம்ப சிரமம். அந்த நிலையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நிவேதிதா பட்டிருக்கிற அந்த முனைப்பு இருக்குல்ல, அதுதான் அவங்கள அடுத்தடுத்த நிலைகளை தள்ளிக்கிட்டே இருந்திருக்கு. நீங்கள் ரயில்வே துறையில் மட்டும் வேலை பார்த்தால் பத்தாதுன்னு அவங்க செய்தி வாசிக்கிறாங்க, விளம்பரங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க, வானொலியில் வேலை செய்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க எழுத்தாளராக வர்றது, நிறுவனத்தை தொடங்குறதுங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது, எனக்குன்னு ஒரு சுய கௌரவம் இருக்குது, எனக்குன்னு ஒரு வெளி இருக்குது. அந்த வெளியில் நான் இருக்கணும், நான் ஒரு லீடராக இருக்கணும், நான் ஒரு ஆளுமையாக இருக்கணும், நான் ஒரு ஆணை சார்ந்து என் வாழ்வின் தொடக்கம் தொடங்கி இறுதி வரைக்கும் வாழ முடியாது, வாழக்கூடாதுங்கிற அந்த உறுதிப்பாடுகளோட வெளிப்பாடாக தான் அந்த நூலை நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லா பெண்களும் ஒரு முறையேனும் வாசிக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு நிலையில் கடந்துட்டாங்க. நான் ஒரு ஊடகவியலாளர். நீங்கள் டென்த்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்களை விட மாணவிகள் அதிக அளவில் தேர்ச்சி அப்படின்னு நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். மாணவிகள் எல்லாம் சரமாரியாக பேட்டி கொடுப்பார்கள். அந்த ஒர்க் அது அப்படியே பார்த்தீங்கன்னா திருமணத்தை உயர்கல்வி போகும்போது பாதியாக குறைகிறது, திருமணத்திற்கு பிறகு பாதியாக குறைகிறது, குழந்தை பேருக்கு பிறகு பாதியாக குறை குறைகிறது, ஒர்க் ஃபோர்ஸ்க்கு போகும்போது அது இன்னும் பாதியாக குறைகிறது. பதினான்கு சதவீதமாக அது மாறிவிடுகிறது. நூற்றில் பதினான்கு சதவீத பெண்கள் தான் வேலைக்கு போகிறாங்க. அதில் பத்து சதவீத பெண்கள் ஏற்கனவே வேலைக்கு போயிருக்கிற ஒரு எலைட் ஃபேமிலியை சேர்ந்தவங்களாக இருக்கிறார்கள். அவங்களுடைய கணவரோ அவங்களுடைய அப்பா அம்மாவோ ஒரு வளர்ந்த ஒரு உறுதியான நிலைப்பாடு கொண்ட நல்ல ஒரு ஸ்டேபிளான ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் கொண்ட குடும்பங்கள் இருக்கிற பெண்கள் தான் தொடர்ச்சியாக வேலைக்கு செய்கிறாங்க. அவங்களே பத்து சதவீதம் போயிட்டாங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய நான்கு சதவீதம் பெண்கள் தான் ஒரு முதல் தலைமுறையிலிருந்து இல்லை ஏதோ ஒரு வறுமை சூழலிருந்து எப்படியாவது வேலைக்கு போகணுங்கிற சூழலில் உள்ளே வர்றாங்க. ஆனால் அதே எழுபத்தி ஆறு சதவீதமாக ஆண்கள் சதவீதம் இருக்குது. எங்கன்னா ஒர்க் ஃபோர்ஸில் போகிறதுல நூற்றுக்கு எழுபத்தி ஆறு சதவீத ஆண்கள் வேலைக்கு போகிறாங்க, பதினான்கு சதவீத பெண்கள் தான் வேலைக்கு போகிறாங்க. அப்போ இந்த நிலை மாறும்போது தான் ஒரு ஸ்டேபிளாக ஒரு குடும்பம் இருக்கும். அதுதான் குடும்பத்தின் வளர்ச்சி, அதுதான் மாநிலத்தின் வளர்ச்சி, அதுதான் நாட்டின் வளர்ச்சி, அதுதான் உலகத்தின் வளர்ச்சி. அப்போ அந்த நிலையை எட்டுவதற்கு நிவேதிதா எந்த மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாங்க அப்படிங்கிறத அதை ப- பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஷேக்ஸ்பியரை வந்து பிடிக்கும்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதில் அவருடைய நாடகங்கள் பிடிக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக நான் ஷேக்ஸ்பியரை பற்றி பேசுகிற நேரத்தில், அவங்க பேசுகிற நேரத்தில் நான் சொல்ல வேண்டியது, ஜூடித் ஷேக்ஸ்பியர் பற்றி ஒரு அஹ், கட்டுரை எழுதியிருப்பாங்க. அதில் வந்து இந்த உல்ஃபுங்கிற ஒரு பெண் எழுத்தாளர் எழுதியிருப்பாங்க. எல்லா பெண்களுக்கும் ஒரு அறை வேண்டும் அப்படிங்கிறது அந்த கட்டுரையின் தலைப்பு. ஷேக்ஸ்பியர் நிறைய நாவல்கள் எழுதுறாரு, நாடகங்கள் எழுதுறாரு. அவருக்குன்னு ஒரு அறை இருக்குது. அந்த அறையில் எல்லா விதமான வசதிகள் இருக்குது. அவர் எப்போ வேண்டுமானாலும் எழுதலாம். எப்போது போர் அடிக்குதோ எழுந்து போய் நண்பர்களை பார்ப்பார், விவாதிப்பார், டீ குடிப்பார், பேசுவார், மீண்டும் வந்து எழுதுவார். அவர் அறைக்குள்ளே கொஞ்சம் கூட சவுண்டு உள்ளே வராது. அந்த அளவுக்கு அந்த அறை வந்து திட்டமிடப்பட்டிருக்கும். அவர் போய் யார் பெல் அடித்தாலும் கதவை திறக்க வேண்டியதில்லை. அவர் வேண்டி விரும்புகிற நேரம் தேநீர் வரும், சாப்பாடு வரும், எல்லா விதமான வசதிகளும் கிடைக்கும். அவர் அதனால் எழுத முடியுது அப்படின்னு சொல்லிட்டு, ஜூடித் ஷேக்ஸ்பியருங்கிறது ஒரு ஃபிக்ஷன் தான். அப்படி ஒரு கேரக்டர் நீங்கள் ஏன் கேள்வியே பட்டதில்லை அப்படின்னு அந்த எழுத்தாளர் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு பெண் இல்லவே இல்லை. அவங்க ஒரு ஒரு புதினமாக, ஒரு புனைவாக அதை வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு அப்படியாக வாய்ப்பே கிடைக்கல. ஷேக்ஸ்பியருக்கு எப்படி ஒரு தனி அறை கிடைத்ததோ அதே மாதிரியான ஒரு வாய்ப்பு ஜூடித்துக்கும் கிடைத்திருந்தால் அவரும் உலகளாவிய அளவில் பேசப்பட்டிருப்பார், உலகளாவிய சிறந்த இலக்கியங்களை படைத்திருப்பார்கள் அப்படின்னு. ஆனால் இங்கே ஜூடித்துக்கு கிடைக்க போகிறதே இல்லை அறைகள், கொடுக்க போகிறதே இல்லை அறைகள். அதற்கான சாத்தியக்கூறுகள் ஆண்களால் ஒருபோதும் அறைகள் தனியாக கொடுக்கப்பட போகிறதே இல்லை, எழுதுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்போகிறதே இல்லை. அப்போ என்னன்னா, ஒரே வழி நிவேதிதா வழி தான், பிடுங்கிக்கிறது தான். அறையில் ஒரு இடத்த வச்சு பாதியை அடைச்சு, உங்களுக்கு பாதி அறை எனக்கு பாதி அறைன்னு இந்த ஆண்கள் இருக்கிற சமூகத்தில் போராடி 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 எல்லாத்தையும் பிடுங்கினாங்க இல்லையா, அந்த பிடுங்குதன் மூலமாக தான் ஜூடித்துகள் இன்னும் நிறைய உருவாக முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுதான் இன்னும் நிறைய நிவேதிதாக்களை இந்த சமூகத்தில் உருவாக்க முடியும். ஏன்னா என்ன ஒரே ஒரு நம்பிக்கைனா, இவங்களை பாலியல் ரீதியாக தொந்தரவு பண்ற பிரசாத்னு ஒரு அதிகாரி இருக்கிறார்னா, எல்லா விதத்திலும் நேர்மையாக நடக்கக்கூடிய பாண்டியன் அப்படின்னு இன்னொரு அதிகாரியும் இந்த வாழ்க்கையில வந்திருக்கிறாங்க. எந்த விதத்திலும் உதவி செய்யாத ஒருத்தர் இருக்கிறாரு, ஜெயராமன் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா, இந்த இன்னொரு பக்கத்துல இவர் வாழ்வின் இறுதி வரை எல்லா கஷ்டங்கள்லையும் உடன் வருகிற மோகன் அப்படிங்கிறவரும் இருக்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்தமாக ஆண்கள் எல்லோரும் கெட்டவர்கள் அப்படின்னு அந்த நூலில் அவங்க எங்கேயும் பதிவு பண்ணலை. எப்படி எல்லா பெண்களும் கெட்டவர்கள் நல்லவர்கள்னு சொல்ல முடியாதோ அதே மாதிரி எல்லா ஆண்களும் கெட்டவர்கள் அப்படிங்கிற முடிவுக்கும் அவங்க வரல. எங்கெங்கெல்லாம் ஆண்கள் தன்னுடைய பிரச்சனைக்கு உறுதுணையாக இருந்தார்கள், எந்தெந்த இடங்கள்ல தன்னுடைய வாழ்வின் மேம்பாட்டுக்கு அவங்க உதவி செய்தார்கள்ங்கிறத எங்கேயுமே ஒளிவு மறைவு இல்லாமல் செய்கிறாங்க. ஏன்னா அந்த நாவல் முழுவதும் மோகன்கள் இருக்கிறார்கள், அந்த நாவல் முழுவதுமாக, அந்த தொடர் முழுவதுமாக பாண்டியன்களும் இருக்கிறாங்க. அந்த மோகன்களாலும் பாண்டியன்களாலும் தான் நிவேதிதா இந்த இடத்துக்கு அவங்களால வந்திருக்க முடியுது. அதனால நாம பாண்டியன்களாகவும் மோகன்களாகவும் இருக்கணுங்கிற உறுதிப்பாடை இங்கே இருக்கிற எல்லா ஆண்களும், இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லா ஆண்களும் இருக்கணும், எடுத்துக்கணும். அதே நேரத்தில் மோகன்களாகவும் பாண்டியன்களாகவும் இல்லை, பாலியல் ரீதியாக துன்புறுத்தக்கூடிய ஆணாதிக்கம் செய்யக்கூடிய நபர்களாக பிரசாத்துகளாக ஒரு வேறு ஆண் சமூகம் இருந்தால் நிவேதிதா ஜூடித் மாதிரி அமைதியாக இல்லாமல் நிவேதிதாக மாறி அறையை புடுங்கி நிறைய இலக்கியங்களை படைக்கணும். அது அது ஒன்று தான் வழி. ஏன்னா எப்போ முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கிடைச்சி அது ஐம்பதாக மாறி அதுக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வாய்ப்பே இல்லை. அதனால் நாமளே சரிசமமான இடஒதுக்கீட்டுக்கான நேரத்தை ஒதுக்கி வாய்ப்புகள் ஏற்படுத்தி முன்னேறணும். அதைத்தான் அந்த நூலில் அவங்க வந்து பதிவு பண்ணிடுறாங்க. டிலான் தாமஸோடைய கவிதையை ஒரு இடத்துல அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. எல்லோருக்கும் வாழ்க்கை இன்னொரு வாய்ப்பை தருகிறது, அது என்னன்னா நாளை அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த நம்பிக்கை தான் அவங்களை தொடர்ந்து இயக்க வைக்குது. இன்னும் உச்சம் போவார், அதை பற்றியும் புத்தகம் எழுதுவார், அந்த நிகழ்ச்சியிலையும் நான் பேசுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். சந்திப்போம்.